ஹாய் எல்லாருக்கும். நம்ம ஒரு பொருளை விற்கிறோங்கிற ஃபீலிங்கே இல்லாம கஸ்டமர்ஸை எப்படி நம்ம பக்கம் ஈர்க்கிறது? இன்னைக்கு நாம how to sell without selling புத்தகத்துல இருந்து தி கோல்டன் க்ளோன்னு சொல்ற ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் ஃபார்முலாவை பத்தி தான் பார்க்க போறோம். நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? ஒருத்தர்கிட்ட போய் நம்ம பொருளை பத்தி பேசும்போது நாம ஏதோ அவங்கள வற்புறுத்துற மாதிரியும் ஒரு மாதிரி சங்கோஜமாவும் இருக்கும். அந்த சேல்ஸ்மேன்கிற உணர்வை யாருமே விரும்புறதில்ல.
ஆனா நாம விற்பனைய வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தா என்ன ஆகும்? அதாவது இது ஒரு பொருளா அவங்க கிட்ட திணிக்கிற விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா அவங்க தேடிட்டு இருக்கிற ஒரு தீர்வுக்கு நாம வழிகாட்டுறோம். இது நம்மளோட ஒரு தார்மீக கடமை.
சரி, அப்போ நம்ம வழக்கமா பண்ற சேல்ஸ்ல என்னதான் பிரச்சனை? குறிப்பா ஆன்லைன்ல ஏன் அது சரியா வேலை செய்யறதில்ல? நம்ம மனசுக்குள்ள விற்பனைய பத்தி இருக்கிற கதைய மாத்துறது தான் இதுல முதல் படி.
நம்மள நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு தப்பான எண்ணம் இதுதான். விற்பனை செய்யணும்னா மக்களை ஏமாத்தணும், கையாளணும். இது எப்படி இருக்குன்னா, ஹேண்ட் பிரேக் போட்டுக்கிட்டே கார் ஓட்டுற மாதிரி தான். இது கஸ்டமர்ஸ் கூட ஒரு உண்மையான தொடர்பை உருவாக்க விடாம தடுத்துடும்.
இந்த மனத்தடைய உடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் தி கோல்டன் க்ளோ. இது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஃபார்முலா. இதை நீங்க எப்பவுமே மறக்க மாட்டீங்க.
சிம்பிளா சொல்லணும்னா கோல்டன் க்ளோங்கிறது நம்ம கையில இருக்கிற 5 விரல்களை அடிப்படையா வச்ச ஒரு ஃபார்முலா. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உங்க வெப்சைட்ல இருந்து இமெயில், ஏன் நேரடியா பேசும்போது கூட உங்க மெசேஜ்ல என்ன குறை இருக்குன்னு சுலபமா கண்டுபிடிக்கலாம்.
இதோ இதுதான் அந்த முழு ஃபார்முலாவும். முதல்ல ஒரு அவசர தேவை, ரெண்டாவது ஒரு தனித்துவமான வாக்குறுதி, மூணாவது அதை நிரூபிக்க ஆதாரம், நாலாவது மறுக்க முடியாத சலுகை, அஞ்சாவது உடனடியா செயல்பட ஒரு காரணம். இந்த 5 படிதான் நம்மளோட வழிகாட்டி. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
ஓகே, முதல் 2 விரல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒருத்தரோட கவனத்தை ஈர்த்து மத்தவங்க மத்தியில நம்ம எப்படி தனிச்சு தெரியறதுன்னு பாப்போம்.
மொத விரல், அதாவது மொத படி என்னன்னா, உங்க ஆடியன்ஸ் யாரு, அவங்களோட உடனடி தேவை என்னங்கறத தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம எல்லார்ட்டையும் பேச முயற்சி செஞ்சா கடைசியில யார்கிட்டயுமே சரியா பேசாம போயிடுவோம்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் ஆப்பிள் நிறுவனம் தான். அவங்க பொதுவா உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னு பேச மாட்டாங்க. அதுக்கு பதிலா மத்த கம்ப்யூட்டர்கள்ல யூசர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அவங்களோட வழி என்னங்கிறத குறி வச்சு பேசுவாங்க. இதுதான் சரியான அணுகுமுறை.
சரி, உங்க கஸ்டமரோட பிரச்சனைய கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்போ ரெண்டாவது விரல், உங்க தீர்வு தனித்துவமா இருக்கணும். அதை கேட்டதும் அவங்க, அட இத நான் இதுக்கு முன்னாடி கேட்டதே இல்லையே, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்கணும். உங்க தீர்வை எப்படி வித்தியாசமா மாத்துறது? இதுக்கு பெஸ்ட் வழி உங்க சொந்த கதை தான். உங்க தனிப்பட்ட அனுபவங்கள், ஏன் சில சமயம் நீங்க கத்துக்கிட்ட எதிர்பாராத விஷயங்கள் கூட உங்க வாக்குறுதிக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும்.
ஒரு வித்தியாசமான வாக்குறுதி கொடுத்தா மட்டும் போதுமா? மக்கள் அதை நம்பணுமே இல்லையா? அடுத்த 2 விரல்களும் அதை பத்தி தான். எப்படி நம்பிக்கையை உருவாக்கி அவங்கள சரின்னு சொல்ல வைக்கிறதுன்னு பாப்போம்.
இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க கொடுக்கற வாக்குறுதி எவ்வளவு பெருசா சக்தி வாய்ந்ததா இருக்கோ, அதை நம்ப வைக்கிறதுக்கு அவ்வளவு வலுவான ஆதாரம் தேவைப்படும்.
அப்ப ஆதாரம்னா என்ன? அது கஸ்டமர் டெஸ்டிமோனியல்ஸா இருக்கலாம், சில அறிவியல் பூர்வமான ஆதாரங்களா இருக்கலாம், இல்லனா நீங்க கொடுக்கற ஒரு சின்ன டெமோவா கூட இருக்கலாம். இங்க நோக்கம் விற்கிறதில்ல, உங்க தீர்வோட மதிப்பை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுல.
ரொம்ப நாளா நம்பிக்கையை உருவாக்கினா என்ன நடக்குங்கிறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல் உதாரணம். அந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஒரே ஒரு இமெயில் அனுப்பி ஒரே வார இறுதியில கிட்டத்தட்ட $1,00,000 சம்பாதிச்சார். ஆனா உண்மை என்னன்னா, அந்த விற்பனை அந்த ஒரு இமெயில நடக்கல, பல வருஷமா அவர் கொடுத்த மதிப்புல நடந்தது. நாலாவது விரல், தவிர்க்க முடியாத சலுகை. எல்லா கஸ்டமரும் ஒரு நல்ல டீலை விரும்புவாங்க. ஆனா இது வெறும் விலை குறைப்பு மட்டும் இல்ல. உங்க சலுகை எப்படி இருக்கணும்னா, அதை வாங்காம போறது தான் அவங்களுக்கு பெரிய நஷ்டமா தெரியணும்.
இத எப்படி செய்யறது? $1க்கு ட்ரையல் கொடுக்கலாம், எக்கச்சக்கமான போனஸ் சேர்க்கலாம், இல்லனா மணி பேக் கேரண்டி கொடுக்கலாம். இதுல ஏதாவது ஒன்னு செஞ்சா கஸ்டமருக்கு அடா, இதுல நமக்கு நஷ்டமே இல்லையேன்னு தோணும்.
இப்போ நம்ம கடைசி விரலுக்கு வந்துட்டோம். இது ரொம்ப முக்கியமானது. நம்ம சலுகை எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் மனுஷங்களோட இயல்பென்ன? சரி அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போடுறது. அதை எப்படி சரி பண்றது?
உங்க கஸ்டமர் ஒரு முடிவை தள்ளி போட்டு அப்புறம் உங்க ஆஃபரையே மறந்து போறதை தடுக்க நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். அவங்க ஏன் இன்னைக்கே இதை வாங்கணும்?
இதுக்கு சில வழிகள் இருக்கு. ஒரு டெட்லைன் வைக்கலாம். இந்த ஆஃபர் வெள்ளிக்கிழமையோட முடியுதுன்னு சொல்லலாம். இல்லனா இப்போதைக்கு 20 சீட்ஸ் தான் இருக்குன்னு சொல்லலாம். இல்லனா இந்த பிரச்சனையை இப்படியே விட்டா என்ன ஆகும்னு அவங்களுக்கு புரிய வைக்கலாம்.
ஆக அவசர தேவை, தனித்துவமான வாக்குறுதி, பெரும் ஆதாரம், தவிர்க்க முடியாத சலுகை, அப்புறம் உடனடியா செயல்பட ஒரு காரணம். இந்த 5 விரல்களும் இப்போ உங்க கையில இருக்கு. இப்போ நீங்க உங்க வெப்சைட்டையோ விளம்பரத்தையோ எடுத்து பாருங்க. இந்த 5 விரல்ல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆகுதா? ஒருவேளை அந்த ஒரு சின்ன விஷயம்தான் உங்க மிகப்பெரிய வெற்றியை தடுத்துக்கிட்டு இருக்கலாம்.